பெருந்தோட்டங்களில் உள்ள லயன் வீடுகளின் சேதமடைந்த கூரைகளை மாற்றும் திட்டத்தின் ஒரு கட்டமாக இது முன்னெடுக்கப்படுகின்றது. பதுளை மாவட்டத்திற்கான நிகழ்வு பண்டாரவளை லியங்கஹவெலவில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கிட்னன் செல்வராஜ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
අධිකාරිතුමාට. ක්ලීන් sri Lanka එකෙන් දීලා මේ කානුටයක් එහෙම හදලා ටොයිලට් සාමාන්‍ය කීයක් තියෙන්නේ? ඔයාලට නෑ. එතකොට ඔයාලගේ ටොයිලට් ඔයාලා කොහෙද යන්නේ? ආ දෙක. ලංකාවේ මේ මලේගම් ප්‍රජාව වෙසෙන වැවිලි ක්ෂේත්‍රයේ
இலங்கையின் மலையக பெருந்தோட்டத்துறை பகுதிகளில் உக்கிப்போன லயன் வீடுகளில் கூரைகளை மாற்றி தகடுகளை வழங்க நாம் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துள்ளோம். இந்த வருடத்தில் நாம் அதற்காக 825 லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்கியுள்ளோம். அந்த 825 லட்சத்தில் 314 லட்சம் பதுளை மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த 314 லட்சம் ரூபாய் நிதியில் நாம் இவ்வாறான 33 குடியிருப்பு பகுதிகளை நாம் பதுளை மாவட்டத்தில் முன்னெடுக்க உள்ளோம். நாம் லட்சக்கணக்கான கூரைகளை வழங்கும் போது தோட்ட நிர்வாகம் அதற்கு அவசியமான இரும்பு அல்லது கூரைகளை பொருத்தக்கூடிய பலகைகளை வழங்குவார்கள்.
යකඩ හරි වහලට ලී ටික හරි වතු සමාගමෙන් ලබා දෙනවා.